இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்று முதல் ஐம்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது, நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளி விடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கை உடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஏனெனில் பலிபொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர். உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மையை கொண்டிருங்கள். ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இரு கையுடையவராய் நரகத்துக்கு தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது நல்லது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தை நாம் புரிந்து கொண்டால் இந்த மண்ணகத்திலே நாம் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ முடியும். நாம் உயிர்ப்பை நம்புகிறோம், விண்ணக வாழ்வை நம்புகிறோம், நரகம் உத்தரிக்க நிலை என்பதையெல்லாம் நாம் நம்புகிறோம்.
இந்த உலக வாழ்க்கை முடிந்த பின்பாக கிறிஸ்துடைய உயிர்ப்பினால் நாம் ஒவ்வொருவரும் நிலை வாழ்வை பரிசாக பெறுகிறோம். இந்த மண்ணகத்திலே நாம் செய்யக்கூடிய நன்மைத்தனத்தின் பொருட்டு அந்த விண்ணக வாழ்வு நமக்கு பரிசாக கொடுக்கப்படுகிறது. என் அன்பிற்குரியவர்களே, நாம் பாவம் செய்து இரு கையோடு நரகத்துக்கு போவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது நல்லது என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், நாம் முடிந்த அளவிற்கு இந்த மண்ணகத்திலே நன்மை செய்ய வேண்டும். நம் ஆண்டவர் நம்மிடத்திலே பெரிய காரியங்களை எதிர்பார்ப்பது கிடையாது. சாதாரணமாக பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுங்கள், ஆடையின்றி இருப்பவர்களுக்கு ஆடை கொடுங்கள், சிறைப்பட்டு இருக்கக்கூடியவர்களை சென்று பாருங்கள், நோயாளர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். இப்படியாக சிறு சிறு காரியங்களிலே நாம் விண்ணக வாழ்வை பரிசாய் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய நற்செய்தி வாசகத்தை ஒரு முறை பதுவை புனிதர் கோடி அற்புதர் அந்தோணியார் போதித்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு இளைஞன் தன்னுடைய தாயாரை காலால் எட்டி உதைத்துவிட்டு அங்கே வந்திருக்கிறார். இரு கால்களோடு நரகத்திற்கு போவதை விட பாவம் செய்த அந்த காலை வெட்டி விடுவது நல்லது என்று அவர் போதிக்கிற பொழுது அந்த இளைஞனுக்கு அது அந்த வார்த்தை அவரை பாதிக்கிறது. அவர் தன் தாயை காலால் எட்டி உதைத்த அந்த நிகழ்வு நினைவுக்கு வருகிறது. உடனே மனம் வருந்தி, இந்த காலால் தானே என் தாயை எட்டி உதைத்தேன் என்று சொல்லி அந்த காலை வெட்டி விடுகிறார். புதுமைகள் செய்யும் அந்தோணியார் இந்த செய்தியை கேட்டு அந்த இளைஞனின் காலை ஒட்ட வைக்கிறார். ஒரு அதிசயத்தை, அற்புதத்தை செய்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நாமும் இறை வார்த்தையை கேட்கிறோம். அந்த வார்த்தை நம்மை தூய்மைப்படுத்த வேண்டும். நம்முடைய தவறுகளிலிருந்து நம்மை சீர்படுத்தி நாம் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இதோ இந்த யூபிலி ஆண்டிலே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக விண்ணகமே நம் தாய்நாடு என்று சொல்லி இந்த மண்ணகத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்தில் நாம் பாவம் செய்யாமல், நம்மோடு இருப்பவர்களையும் பாவத்திற்கு உட்படுத்தாமல் நாம் வாழ இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் நிலை வாழ்வை நம்புகிறீர்களா? கிறிஸ்துடைய உயிர்ப்பை நம்புகிறீர்களா? அப்படி என்று சொன்னால் இந்த மண்ணக வாழ்க்கையிலே உங்களை நீங்கள் அந்த விண்ணக வாழ்விற்கு, நிலை வாழ்விற்கு தயார் செய்து கொள்ளுங்கள். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் அல்லது ஏழை எளிய பிள்ளைகள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தால் கூட அதற்கு உறுதியாக கைமாறு கொடுப்பதாய் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே இதோ இந்த நாட்களிலே நாம் தர்ம காரியங்களில் ஈடுபடுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், நமக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், நம்மை இந்த அளவுக்காக உயர்த்தி இருக்கிறார் என்று சொன்னால் எத்தனையோ பிள்ளைகள் வறுமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் ஆண்டவருடைய பெயராலே உதவி செய்கிற பொழுது, தேவையில் உள்ளவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு உதவுகிற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை வழிநடத்துவார். எனவே ஆண்டவரின் சார்பிலே இந்த மண்ணகத்தில் நீங்கள் ஆசீர்வாதமாயிருந்து குறிப்பாக தேவையில் உள்ளவர்களை உங்களுடைய உதவிகளினால், உங்களுடைய நற்சொற்களினால், உங்களுடைய உடனிருப்பினால் மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உறுதியாக ஆண்டவர் உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். ஆண்டவருடைய பெயரில் நம்பிக்கை வைத்து இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளை ஒருபொழுதும் தவறு செய்ய, பாவம் செய்ய நீங்கள் காரணமாய் இருந்து விடாதீர்கள். நீங்கள் ஒரு முன்மாதிரியாக, ஒரு வழிகாட்டியாக, உங்களோடு இருப்பவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக, உங்களோடு இருப்பவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வரக்கூடியவர்களாய் சான்று பகர இதோ இந்த நாளில் ஆண்டவர் அழைக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, விண்ணகமே நம்முடைய தாய்நாடு என்பதில் நம்பிக்கை வைத்து எதிர்நோக்கின் திருப்பயணிகளாகிய நாம் அந்த பயணத்தில் இதோ பயணித்து கொண்டிருக்கிறோம். கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாயிருப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ உம்முடைய பெயரில் நாங்கள் தர்ம காரியங்களில் ஈடுபட எங்களை நீர் தூண்டுவீராக. இயேசு ஆண்டவரே, நாங்கள் விண்ணகத்தை நோக்கி இந்த பயணத்தில் என்னாலும் உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களுடைய பலவீனங்களினால் நாங்கள் செய்த தவறுகளை எல்லாம் இதோ இந்த நாளில் ஆண்டவரை மன்னித்து உம்முடைய பேர் இரக்கத்தினால் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிட்ட நிலையிலும் நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இது அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய எழுத இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நல்ல உடல் உள சுகத்தோடு தேர்வை அணுகும்படியாய், தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்தல். எந்த தீய எண்ணங்களும் தீய சக்தியின் ஆதிக்கமும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இதோ விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. உம்மையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்னும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் செய்தருளும். உடைய உழைப்பை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் இதோ இந்த நாளிலே நீரே எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.